மனிதர்களுக்கு காலம் கொடுத்திருக்கக்கூடிய இரண்டாவது நெருப்பு தான் ஏஐ. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா தான் இன்னைக்கு உங்க கைகளில் லேப்டாப் கொடுத்துருக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? நீங்க என்ன படிக்கிறீங்க, எத்தனை டிகிரி வாங்குறீங்க, என்ன வேலைகளில் எவ்வளவு பெரிய உயர் பொறுப்புகளில் இருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லாக சொந்தமாக தொழில் நடத்துறீங்களா, உங்களால் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியுது, உங்களுடைய வளர்ச்சியால் நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்வீங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் மதிப்புமிக்க மனிதர்களாக, பெருமைமிக்க தமிழர்களாக உயர்ந்து நிற்கணும், எல்லாரையும் வாழ வைக்கணும். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய எண்ணம்.